அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை நம்மளோட நளினி அம்மாவை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த அஞ்சு பேரை வச்சு கொஞ்ச நாளாக கதையை ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் ஊருக்காரங்களும் கோயில் விசேஷம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கோயில் கும்பாபிஷேகத்து விஷயத்துக்காக கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே நம்மளோட மல்லிக்கும் ரஞ்சிதா ராஜேஸ்வரிக்கும் மூணு பேருக்கும் எப்பயும் போலவே எலியும் பூனையுமாவே அடிச்சுக்கிறாங்க. அங்கேயும் கலச அபிஷேகத்தை யார் யார் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு போட்டியை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து இவங்க பண்ண வேலையை, ரஞ்சிதா ராஜேஸ்வரி பண்ண வேலையே. ஏன்னா விஜய் மல்லி ரெண்டு பேரும் அபிஷேகம் பண்ணுறதா வந்து பூசாரி சொல்ல, இவங்க இல்லை நான் தான் பண்ணணும்னு இவங்க சொல்ல, கடைசியில் சீட்டு போட்டு பார்க்குற மாதிரி ஆளுக்கு ஒரு கலச தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வாங்க, யாருக்கு கலச தீர்த்தம் கிடைக்குதோ அவங்க வந்து பண்ணட்டும்னு சொல்லிட்டு போட்டி வச்சாங்க. கடைசியில் நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தோற்று போயிட்டாங்க. நம்மளோட மல்லியும் விஜயும் தான் நல்லா வெற்றிகரமாக வந்து கலச அபிஷேகத்தை செஞ்சு முடித்தாங்க. ஒரு வழியாக கலச அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக நம்மளோட விஜய்க்கும் மல்லிக்கும் அர்ச்சனை தட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி விஜயும் மல்லியும் மாலையை மாற்றிக்க சொல்லி நம்மளோட ஐயர் திரும்பவும் ஒரு கல்யாணம் மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த சீன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். யாருக்கெல்லாம் மல்லி விஜயோட ஜோடி பிடிக்குன்ட்டு மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.